கைஸ், இன்னைக்கு நம்ம வாவுபலிக்கு செலிப்ரேஷன் தான் வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நூறாவது வாவுபலி. ஸோ இங்கே அப்படி என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி பாப்பா.
பறிக்கவே இல்லை.
அங்கே ஒரு ஆள் சோகத்தில் போய் அன்னைக்கு ஒரு தலையும் தொங்க போட்டு.
வாங்க வாங்க, இங்க பாருங்க.
ஓகே ஓகே கைஸ், அவ்வளோதான், பை. நூறாவது வாவுபலி மெமரிஸ் இங்கே பாருங்க, ஒரு ஆர்ச் எல்லாம் வச்சு சூப்பராக வச்சிருக்காங்க. நூறாவது வாவுபலி கைஸ். கைஸ், இப்போ வாவுபலியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திங்ஸு எல்லாமே நம்ம ஊரில் ரெகுலராக இந்த ஸ்நாக்ஸ் இருக்கும். ஸோ இதெல்லாமே இங்கே என்ஜாய் பண்ணலாம்.
ரொம்ப கருப்பையில் உள்ள கட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து நிறைய பேர் கவனிக்காம, இது இவ்வளோ பெருசாக வளர்றதுக்குள்ள சான்ஸே கிடையாது.
ம்
இது என்னது
ஆனால் இது அவங்க கவனிக்காம விட்டனால கருப்பையில் உள்ள கட்டி
கருப்பையில் உள்ள கட்டியாம்பு இது.
இவ்வளவு பெரிய கட்டியா இருக்குமா?
இவ்வளோ பெரிய கட்டியா இருந்து.
ம்
கருப்பையில இவ்வளவு இது ரியலா இருந்ததா ஒருத்தருங்க வயித்துல?
ஆனால் இது வந்து ஆ ஒருத்தவங்க வயிற்றுல ரியலாக இருந்தது. இது எல்லாமே டூப்ளிகேட் இல்லை, எல்லாமே ஒரிஜினல் தான்.
அப்படியா?
இது வந்து ஹிஸ்டெக்டமி.
இல்ல அப்பளம் சொன்ன எல்லாம் ஒரிஜினல்.
ஹிஸ்டெக்டமின்னு சொல்லும்போது வந்து நம்ம யூட்ரஸ் வந்து வெளியே எடுக்கிறது. அவங்க வந்து அப்நார்மல் யூட்ரஸாக இருக்கும்.
ஆ,
அப்போ அதனால அந்த யூட்ரஸை வெளியே எடுக்கிறது ஹிஸ்டெக்டமி. யூட்ரஸ் ப்ரொலாப்ஸ்ன்னு சொல்லும்போது வந்து அது வந்து ஷேப்பு சைஸ் வந்து மாறி மாறி இருக்கும். நம்ம நார்மல் பொசிஷனில் இருக்கும், அப்நார்மலாக இருக்கும். இது வந்து டயசைகோட்டிக் பிளாசண்டான்னு சொல்லும்போது வந்து ரெண்டு கருப்பை இருக்கும், ரெண்டு அந்த டபுள் இதாக இருக்கும்.
ஒருத்தங்களுக்கு
அது இது வந்து ஃபைப்ராய்டு யூட்ரஸ்ன்னு சொல்லும்போது யூட்ரஸ்ல உள்ள கட்டி, அது வந்து ஓவேரியில் உள்ள கட்டி, இது வந்து யூட்ரஸ்ல உள்ள கட்டி, ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டு யூட்ரஸ் ஓவேரி. அது இது வந்து பிளாசண்டா. பிளாசண்டான்னு சொல்லும்போது வந்து பேபியை வந்து கவர் பண்ணியிருக்கிறது, ப்ரொடெக்டிங் லேயர்னு சொல்லுவாங்க, அதான் பிளாசண்டா. இது ஆ இது இது வந்து யூட்ரஸ், இது வந்து யூட்ரஸ் நார்மல் யூட்ரஸ்.
இந்த மேல தெரியுது.
வேற இது ஓவேரி. இது வந்து ஓவேரி நார்மலாக இருக்கிறது, அது அப்நார்மல் இவ்வளோ பெருசில் இருக்குது அப்நார்மல்.
ஓ, அப்நார்மலாக இருந்தால் இப்படி இருக்கும்.
ஆ எப்படி இருக்கும்.
இதான் நார்மலாக இருந்தால் இவ்வளோ தான் இருக்குமா?
இது நார்மல் இவ்வளோ தான் இருக்கும், சின்ன
சின்னதா தான் இருக்கு.
இவ்வளோ தான் இருக்கும்.
இதை விட சின்னதாக தான் இருக்கும்.
இதை விட சின்னதா
அது அந்த அளவுக்கு வந்துருச்சுன்னா சரி பண்ணவே முடியாது. அப்படிதானே?
ம் இது வந்து யூட்ரஸ் அண்ட் செர்விக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் பேபி வந்து பார்த்தீங்கன்னா எயிட் வீக்ஸில் வந்து பேபி இவ்வளோ தான் இருக்கும், சின்னதாக கண்ணு.
அதுதான் என்னன்னு எனக்கு
இருக்கு அதுல.
ஆ இதில் ஒன்று உள்ள இருக்கு பாருங்களா.
இந்த
ஓ சரி சரி.
அடுத்து வந்து இது வந்து லெவன் வீக்ஸ் ஆஃப் பேபி. இது லெவன் வீக்ஸ்.
ஓ இப்படிதான் இருக்கு. நல்லா பதினொன்று வாரத்துல.
ஆ
பதினொன்று வாரத்துல பேபி இப்படிதான் இருக்கான்.
இது டுவெல் வீக்ஸ்னா பாருங்க, நல்லா கிளியராக தெரியும்.
ம் உங்க பத்தியா?
இவ்வளோ வந்து டுவெல் வீக்ஸ்.
ஆ, இது இவ்வளோ நம்ம சும்மா பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம்.
இது வந்து இது வந்து தேர்ட்டின் வீக்ஸில் பேபி எப்படி இருக்குன்னுட்டு.
ஆமா, நமக்கு அது என்னன்னே தெரியல.
ஓ சரி சரி சரி.
இவ்வளவுதான் வந்திருக்கும் நல்லா.
ஆ அந்த மாதிரி ஒவ்வொரு வீக்ஸ்லேயும் எவ்வளோ இருக்கு. அந்த மாதிரி நார்மல் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்கு பாருங்க, செவன்
படிப்போட போயிரு
போ, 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 போ.
பாரு.
இதுதான் நார்மல்.
ஆ, இது பார்த்தோம்.
இது ஒன்பதாவது எட்டாவது மாசம்.
ஆ எட்டாம் மாதம்.
இதுக்கப்புறம் எடுத்துருவாங்க வெளியே.
ஒரு பேபி வந்து எப்போவுமே நார்மல் க்ரோத்தில் இருக்கணும்னா ஃபோர்ட்டி வீக்ஸ் தான் நார்மல். அது தேர்ட்டி செவன் வீக்ஸுக்கு பிஃபோர் இருந்ததுன்னா அது வந்து ப்ரீ டர்ம்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து அது வந்து நார்மல் ஹெல்த் இல்லை அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ம். ஓ அப்படி.
ஆ ஆ
இதுக்கப்புறம் தாண்ட விடாது.
இதெல்லாம் அடுத்து அதுக்கு அடுத்து இருக்கே ப்ரோ.
உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பு கட்டி லிம்போமான்னு சொல்றது லிம்போமா.
ஓ இது இதா
வேற இது வந்து தைராய்டெக்டமின்னு சொல்றது தைராய்டு கிளாண்டை ரிமூவ் பண்ணி எடுப்பாங்க. அதாவது நார்மல் என்லார்ஜ்மெண்ட் ஆஃப் the thyroid கிளாண்டை remove பண்ணி எடுக்கிறது.
ம்.
இது மல்டிபிள் ஆக்சிலரின்னு சொல்லும்போது நம்ம ஆக்சில் அந்த ஏரியாவில் வந்து சின்ன சின்ன பருவு பருவாக இருக்கும், அது இந்த மாதிரி க்ரோ ஆகி இருக்கிறது.
ஆ
இதுவும் அதே மாதிரி தான். இது வந்து எப்படி சொல்றது, சில கேன்சரஸ் இது அப்நார்மல் க்ரோத் இந்த நெக் நெக்குன்னு போட்டிருக்கோம், நெக்கில் உள்ள அப்நார்மல் இது.
ஆ நெக்ல உள்ளது.
இது வந்து ரீனல் கால்குலை, நம்ம சிறுநீரக கட்டி அந்த இதுதான் ரீனல் கால்குலை.
இவ்வளவு பெருசா இருக்குமா?
ஆ இது நார்மலாக நார்மலாக சின்னதாக இருக்கும். இப்போ இது ரொம்ப வருஷம் ஆனனால இது.
அது வளருமா அப்படி இவ்வளவு?
அடுத்து இது வந்து ஃபிலேரியாசிஸ், அந்த லெக்கை வந்து ஆம்புடேட் பண்ணி வச்சிருக்காங்க.
சரி சரி. இது எந்த காலேஜ்லேருந்து வச்சிருக்கீங்க?
நாங்கள் அண்ணாமலை காலேஜ்லேருந்து வந்திருக்கோம்.
Okay okay.
நாங்கள் B S C nursing fourth year படிக்கிறோம்.
டெய்லி நீங்கள் தான் நிற்பீங்களா? இல்லை ஒவ்வொரு நாளும் ஸ்டூடெண்ட்ஸ் மாறிட்டே இருப்பாங்க?
ஆ ஸ்டூடெண்ட்ஸ் மாறிட்டு
சரி சரி.
உங்க name?
Dhanush,
Dhanush. Third year, final year.
Final year.
Thanks bro.
Thanks.
இது என்னது இது?
எல்லாம் பேசி
நீ காலை பாருல,
யானை யானை கால் வந்தா இப்படிதான் இருக்கு.
யானை கால் வந்து இப்படிதான் இருக்குமா?
ஒரிஜினல் கால்.
ஒரிஜினல் காலு. நீ அஞ்சு மந்தான குழந்தை இப்படிதான் இருக்கு. அந்த காலெல்லாம் ஒடிக்குது. ஏழு மந்தில குழந்தை எப்படி இருக்கும்? இதெல்லாம் இறந்த குழந்தை தானே, சின்ன வயிற்றுல இருக்கும்.
ம்
அப்புறம் பதினெட்டு வீக்கான குழந்தை இப்படிதான் இருக்கும். அப்புறம் வந்து பத்தொன்பது வீக்ல குழந்தை எப்படி இருக்கும்? இன்னும் இதுல வந்து குழந்தை மூஞ்சி தெரியுது பாரு. இருபது வீக்ல நான் இதுல தெரியுது. இதுல பாரு, அஞ்சு மந்தான குழந்தை எப்படி இருக்கும். இது இதுல குழந்தை இப்படிதான் இருக்குன்னு சொல்லி வச்சிருக்காங்க. பதினாறு வீக்ஸ் குழந்தை இப்படிதான் வரும். அந்த பக்கம் போய் வாங்க. தாஜ்மஹாலா?
இதே ஃபுல்லா எடுத்துட்டு வந்தா இங்க.
அதே மாதிரி பாத்தியா?
இதே ஃபுல்லா எடுத்துட்டு வந்தா இங்க.
அதெல்லாம் இருக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மண்டை ஓடு, ஒரிஜினல் மண்டை ஓடு, இது ஒரிஜினல் மண்டை ஓடு. இது மேண்டிபிள், வெர்டிகஞ்சல் எல்லாமே, இது எல்லாமே ஒரிஜினல் எலும்புங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு சின்ன சின்ன பீஸ். அது ஏன் அப்போ ஏன் ப்ரௌன் கலர்ல இருக்கு, கெட்டு போகாம இருக்கு கண்டி?
இதுல முக்கியம் இப்போ அதுல
அதனால அந்த எலும்பெல்லாம் அப்படி கெட்டு போகாம இருக்கும்.
கெட்டப்பா.
நம்ம மனுஷ உடம்புல உள்ள ஒவ்வொரு எலும்புமே அதை வச்சு, இது நெஞ்சு எலும்புன்னு நினைக்கிறேன்.
இதான் இது இங்க உள்ளது. இதை இதான் நெஞ்செலும்பு. இது ரிப்ஸ்னா இங்க விழா எலும்பு. இது ஸ்கேன். இது ஹிப்பு இங்க உள்ள எலும்பு.
ஹிப்பு, எல்லா எலும்புமே அப்படியே வச்சிருக்காங்க. இது எதுக்கு உள்ளது?
சரி,
மெடிக்கல் தெரியல அது என்ன எலும்புன்னு இப்படி வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு. இங்க அப்புறம் ஒவ்வொரு ஆர்ட்டுமே இருக்கு. அதுதான் இங்க இங்க வேற லெவலு.
இந்த இந்த இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ரியலா வரைஞ்ச மாதிரி இருக்கா, போட்டோ எடுத்து வச்ச மாதிரி இருக்குமான்னு பார்த்தா இதெல்லாம் போட்டோ எடுத்து வச்ச மாதிரி தானே இருக்கு. இதெல்லாம் உண்மையில இவருக்கு ஸ்டூடெண்ட் வரைஞ்சதுதான். அவருக்கு பேர் என்னது? வரைஞ்சவருக்கு பேரு
அதான் அதான் அதுல இருக்கு.
அண்ணா இருக்கார்ல, அவருக்கு அவருக்கு ஸ்டூடெண்ட் அமரவர்மா.
அமரா வர்மா.
இவருக்கு ஸ்டூடெண்ட் தான் இது எல்லாமே வரைஞ்சது. பாத்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே ரியலா இருக்கு. இவருக்கு ஃபேஸு அந்த அது இதெல்லாம் இங்க பாருங்க, இதெல்லாம் பாருங்க எப்படி வரைஞ்சிச்சு.
ராணி கொல்மன் வரல ஹீரோ ராணி கொல்மன்.
இதெல்லாம் வரைஞ்ச மாதிரி இருக்கா, போட்டோ எடுத்து ஒட்டின மாதிரி இருக்கான்னு பார்த்தா கன்ஃபியூஸ் ஆயிரும் அந்த மட்டும். இந்த பார்ல இந்த பொண்ணெல்லாம் ரியல் ஃபேஸை வரைஞ்சி வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்கு. அதை விட இது வந்து ஒரு போட்டோ எடுத்த மாதிரியே இருக்கு, போட்டோ எடுத்த மாதிரியே இருக்கு, உண்மையான ஒரு இது மாதிரி. இதெல்லாம் எப்படி வரைஞ்சிருப்பாங்க? அந்த முடியில உள்ள அந்த இதெல்லாம் கரெக்டா முடியெல்லாம் இவ்வளவு போல அந்த சைடு போனது. இது வரைஞ்சா இது நீங்க பார்த்தா அவங்க நீங்களே சொல்லுங்க, இது வரைஞ்ச மாதிரி இருக்கா, போட்டோ எடுத்து வச்ச மாதிரி இருக்கா அப்படின்னு. ரியல் ரியலா வரைஞ்சிருக்கு.
டேய், இது நான் வரைஞ்சதுல கை வச்சு நீ நான்
இது எப்படி வரைஞ்சிருக்க முடியும்? இதை நீங்களே சொல்லுங்க மக்கா, இதெல்லாம் வரைய முடியுமா? ரியலா அவங்க ஃபேஸ் எப்படி இருக்கு, உண்மையிலேயே எப்படி வரைய முடியுமான்னு எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
இது உங்க பாட்டிய மாதிரி இருக்கு.
டேய், இதெல்லாமே கை வச்சு வரைஞ்ச டிராயிங்ஸ், அது எப்படி வரைய முடியும் உண்மையிலேயே? ஆனா இதெல்லாம் ரெக்கார்டிங். இது இந்த டாக் எல்லாம் பாத்தீங்கன்னா த்ரீ டி எஃபெக்ட்ல இருக்கும்.
மான காட்டுல
ஆ இந்த மானு தான் இதுல உண்மையிலே ஹைலைட்டு. இந்த மானை பாருங்க, அந்த தண்ணியில இருந்து அது எலும்பி சும்மா ஒரு போட்டோல வந்து பிளாக் அண்ட் ஒயிட் போட்டோல எப்படி எடுத்தா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு இருக்கு.
ஸ்விம்மிங் பூல்ல அந்த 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 இடத்த அந்த கீழே உள்ள இடத்த காட்டல அந்த இடம் மான் தெரியும்.
அந்த இடத்துல ஆ இந்த தண்ணியில மான் தெரியுது.
ஆ புரியுதா? இதான்
இதுதான் ரியல் ஆர்டிஸ்ட். ஒரு மான் வந்து ரியலா ஒரு போட்டோ எடுத்தா எப்படி இருக்கும், அந்த போட்டோவை தண்ணிலையும் காட்டணும், அந்த மானுக்கு இதுல இருந்தும் காட்டணும். ஃபேஸ் இந்த இதெல்லாம் அக்யூரேட்டா இருக்குங்க. அப்படியே உண்மையிலேயே அவரு இவ்வளோ இந்த அளவுக்கு ஆர்டிஸ்டால வரைய முடியுமா நான் இப்பதான் பாக்கேன்.
இதனாலதான் இந்த ஃபாரினர்ஸ் எல்லாம் நிறைய ரூபா கொடுத்து வாங்கியது. அப்படி பத்தி அந்த ஆர்ட்ஸ் எல்லாம்
லாரி எல்லாம் பாரு. இப்ப வரல, அவர் எல்லாமே அவர் வரையல.
அவரு ஸ்டூடெண்ட்ஸ், அதை தான் நான் இங்க சொல்லிட்டு இருக்கேன்.
அவர் அவர் நிறைய வரைஞ்சிருக்காரு.
அவரும் சொல்லி
அவரும் நிறைய வரைஞ்சிருக்காரு. இதெல்லாம் அவர் வரைஞ்சதுதான் இந்த இதெல்லாம். அப்புறம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் வரையது. நம்ம ஊர்ல உள்ளவங்க இப்போ உருவான ஆர்டிஸ்ட். அதெல்லாம் நீங்க ஹை லெவல்ல பார்த்திருப்பீங்க. இது வந்து நார்மலான ஒரு ஆர்டிஸ்ட். அதுவும் நல்லா தான் இருக்கு. இந்த அளவு கூட நம்மளால வரைய முடியாது.
இங்க கீழே கோலி, கிங் கோலி வரைஞ்சிருக்காங்க.
கோழி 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 ரிட்டையர்ட் ஆயிடுச்சு கோழி. இந்த இது சூப்பரா அந்த பையன் அழியுது, அதெல்லாம் நல்லா இருக்கு.
இது இதை இது இதை எடுக்காரு, இது அவார்ட் this.
Avoid.
இது அப்படியே பண்ணலாம், இது அப்படியே பண்ணலாம்.
இது யார் வரைஞ்சு? நூறாவது வாவலி போ அதை வச்சிருக்கு ஹண்ட்ரடா.
ஆவதி
எது? ஆ இது என்னது? சிரட்டையில எஞ்சதா?
என்னன்னு தெரியல.
காந்தியில.
காந்தி காந்தி
அது தெரியாட்டாலும் ஆனா உண்மையில நம்ம பாராட்டணும் இந்த அளவுக்கு செஞ்சதுக்கு.
இங்க இல்ல, இங்க இல்ல, இங்க இல்ல, இங்க இல்ல, நில்ல நில்ல.
இதெல்லாம் சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் பண்றது. இது ஃபுல்லாவே அப்படி.
இங்க தோறு சுத்தி இல்ல காணையிலன்னு தோறு ஒரே தேட்டம். இங்கே என்ன இருக்கு சுத்தி வரு கண்டு எல்லாம் ஒண்ணு செல்லுங்க மக்கா வாவுலியில இருக்குன்னு.
முன்னாடி இந்த வழி ஓப்பன் இல்ல.
இவர் தான் லெஜண்ட் விளாகர். அது பக்கத்துல இருக்கிற பெரிய விளாகர்.
இது வந்து ஹண்ட்ரடாவது வாவலி பொருட்காட்சி, அதை மென்ஷன் பண்றதுக்காண்டி வச்சிருக்குது ஒரு ஒட்டகத்தோட இது. கண்ணுக்கு உள்ள உள்ள அந்த இது வரைக்கும் எப்படி வரைஞ்சிருப்பாரு.
கண்ணுல பாக்கிட்டே இருக்கா, அவ்வளோ டீட்டெயிலிங்கா இருக்கும்.
அந்த இதானா
கண்ணுக்கு உள்ள இருந்து அவர் வெளியே பாக்கியார். இது
கண்ணுக்குள்ள அந்த தெரியுது வெளியே.
இதெல்லாம் எப்படி வரைஞ்சாருன்னு தெரியவே இல்லை,
அவ்வளோ டீட்டெயிலிங்கா. ம் அவ்வளோ டீட்டெயிலிங்க. அந்த ஆர்ட்ல ஊறி போன ஒருத்தனாலதான் இப்படி வரைய முடியும்.
வாய்ப்பே இல்லை. அதனாலதான் இங்க வச்சிருக்கு.
அவர் வந்து அவர் பேர் சைன் போட்டிருக்காரு பாரு, இது வேற சைன் போட்டிருக்காரு.
இது அவரோட ஸ்டூடெண்ட்ஸ்ல இது எல்லாமே வரைஞ்சது.
இல்ல அவன் இல்ல இந்த குத்துறானா வாழை.
இது நல்ல விளாக் எடுக்கும் இப்படி அறுக்க விடாது.
அதுல நான் ஒரு நல்ல பாக்கியம். என்ன நீ ஒண்ணு நான் ஒண்ணு இது ரெண்டு இங்க பாத்து ஒண்ணு ரெண்டு இங்க நிக்கும்.
இவனுக்கு விளாக தான் பேசிட்டு இருக்கேன். ஓவியர் அமரவர்மா, இவரை பார்த்துக்கோங்க. இவரு வரைஞ்சதுதான்
மிச்சம் ரெண்டு பேரை கண்டுபிடிச்சோம். அந்த ரெண்டு பேரை
முன்னாடி அடி வாங்கி
நான் சரி, நான் ஒன்னும் எடிட் பண்ண மாட்டேன், அப்படியே போட்டு விடுவேன். அடி வாங்கி.
இங்க போன் நம்பர் இங்க பாருங்க.
பீடியை குடிச்சு உடல் நலம் கேடா போறதுக்கு வேண்டி இதை வந்து உருவாக்கி இருக்கு.
விழிப்புணர்வா பீடி கவர்லே, பீடி கவர்லே
விழிப்புணர்வு. அந்த பீடி கவர்லேயே ஒரு ஹார்ட்டை உருவாக்கி மனசை திருப்திப்படுத்திருக்கு. நிறைய பேர் கோழியை போட்டெல்லாம் வரைஞ்சிருக்காங்க.
அது பிளாஸ்டிக் பிளாஸ்டிக்ல பட்டா
கோழினா வாத்த கோழி இல்ல, கிரிக்கெட் கோழி.
சூப்பரா பண்ணிருக்கான்ல.
ஆஹ் இது சூப்பரா இருக்கு.
தொடாத தொடாத.
இது என்னது?
குழந்தை
ஒரு குழந்தையோட ஆர்ட்
பிளாஸ் பிளாஸ்டிக் பூ மாதிரி ஒரு இலை உண்டுல.
பிளாஸ்டிக்.
இது செஞ்சதுல அதே செஞ்சிருக்காது.
எதுக்கு நியூஸ் பேப்பர்லாம் எடுத்து வச்சிருக்கு?
இது பாகுபலி பத்தி வந்தது.
டேய் எவனா அவன் குருவியை நோட் பண்ணலா?
ஏன்
குருவி.
என்ன குருவி?
ஆ அந்த குருவியும் செம்மையா வரைஞ்சிருக்கு.
நான் தான் வரேன்.
ஒன்னால ஏதாவது ஒண்ணு களிமா இது மாதிரி.
என்னால ஒண்ணே ஒண்ணு கிடையாது.
இந்த காலத்துல உள்ள எல்லாம்
வெள்ளை கலர் இருக்கு.
மரண கிணறு வச்சிருக்கு
இந்த காலத்துல உள்ள எல்லாம் இந்த வீடியோ கேம் அது இதுன்னு விளையாடிட்டு இருக்க டைம்ல உண்மையிலே இந்த மாதிரி ஆர்ட்ஸ் வரைஞ்ச இவங்களை எல்லாம் நம்ம பாராட்டணும். ஒவ்வொருத்தங்க பேரையும் தனித்தனியாக நம்ம போட முடியாது. போட முடியாட்டாலுமே இவங்களுக்கெல்லாம் உண்மையிலே இந்த இந்த காலத்து பையனா இவனை மாதிரி உள்ளவனெல்லாம் கேம் விளையாட்டு வீட்டில் இருந்து இந்த கேம் விளையாடினா இதே மாதிரி நாலு உருப்படியான ஒரு விஷயம் பண்ணியிருக்கலாம்.
மணக்குடி பிரிட்ஜில்
மணக்குடி பிரிட்ஜு, இது நம்ம ஊர்ல உள்ள மணக்குடி பிரிட்ஜ் உங்க எல்லாருக்குமே தெரியும்.
இந்த டவுன் ஆங்கிள்
இது அப்படி டவுன் ஆங்கிள் நம்மளை பார்த்தீங்கன்னா மணக்குடி பிரிட்ஜு,
வாகனம் இருக்குது.
மணக்குடி பிரிட்ஜு வச்சிருக்காங்க. இதை செஞ்சது யாரு? பத்தாம் கிளாஸ் உள்ள பையன். நீ பத்தாம் கிளாஸ் என்ன பண்ணிட்டு இருந்த?
உன் பெண்டாட்டியை போட்டுட்டு
பிடிச்சிட்டு இருந்தேன்.
இல்ல அதோட இங்க கக்காசி வரைஞ்சிருக்கேன்.
உன் பெண்டாட்டியை போட்டுட்டு இருக்கேன்.
கக்காசி
கக்கா சிங் இவனோட இவன் கக்கா சிங் சீரீஸ் பாக்கியதோட சரி,
அஞ்சாம் கிளாஸ்டா சீரிஸ் பார்க்க தொடங்கிட்டு
அவனு இவன் நம்ம எவ்வளோ சீரீஸ் பாக்கியதோட சரி, இவனை வரைஞ்சி வச்சிருக்கானே.
நான் இதுவரையும் கக்காச்சி பார்த்ததே கிடையாது.
ஓலை
ஜீசஸ் ஆட்ட பார்க்கல, ஜம்முன்னு வரைஞ்சிருக்கான்.
இது எல்லாமே வரைஞ்சதுதான் இங்க இருக்க எல்லாமே. ஜி இதை பாருல, இதெல்லாம் பாரு எப்படி டீட்டெயிலிங்கா இருக்குன்னு. உண்மையிலேயே நானும் கூட இது என்னடா மொக்கையா இருக்குமோன்னு நினைச்சேன் ஃபர்ஸ்ட் என்ட்ரிங்ஸ்ல.
தேங்காயில பண்ணிருக்கலாம். தேங்காய் கடற்கரையில
ஆனா உள்ள வந்த பிறகுதான் தெரியுது இதெல்லாம் நம்ம பாராட்டணும் அப்படின்னு.
ஏய் ஏய் இதை எடுத்து ரீச் ஆகு. இந்த ஒரு தனி தான் முப்பது லட்சமா இதை
இல்ல அரசியல் நடக்காது.
வயலின் இதுக்கு பேர் என்ன வேணுமே? இது என்னல கிட்டாரா என்னதான் ஒண்ணு, இது டக்குன்னு வாயில வரல. இது என்னது இதுக்கு பேரு?
வீணை.
வீணை. வீணை அதெல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க.
வீணையா இது?
வீணை.
வீணை எல்லாம் இல்ல இல்ல இது வந்து இதுல வரல, ஒரு கல் ஒரு கண்ணாண்டில அந்த அம்மா அந்த விரல எடுத்து
அவங்க பாட தொடங்கிட்டா கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அதுதான் அது முடிஞ்சா இதோட ஜோக்கல். ஓகே. ஆனா இதுல நீங்க வந்தீங்கன்னா அந்த ஆர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஆர்ட்ஸ் வாயிலே வரல, ஆர்ட்ஸ் தானே கரெக்டா தானே? ஆர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும்னா இங்க வந்து ஆர்ட், அந்த ஆர்ட் எல்லாம் பிடிக்கும்னா இங்க வந்து நீங்க இதெல்லாம் பார்க்கலாம்.
ஆர்ட்ஸ் இல்ல ஆர்ட்னு இல்ல
உள்ள இருக்கு, உள்ள இருக்கு.
இது இங்க வந்து ஹால்லாம் இருக்கு. இது எதுக்கு?
இங்கதான் திறந்தது திறந்துட்டு
இந்த இந்த திறந்து வச்சது வந்தது பெரிய
இங்க இருக்கு, இங்க இருந்தா இங்க இருக்கு, சைடு ஃபுல்லா இருக்கு.
இது வந்து ஓப்பன். இதெல்லாம் சின்ன பிள்ளை பண்ண விடுங்க.
அதுதான் உள்ள பாத்துட்டு போயிருவோம்.
போதும் போதும்.
போதும் போதும்.
அந்த வேத சகாயம் பிள்ளை அவரை
வேத சக தேவ சகாயம் பிள்ளையில யாரே நீங்க எல்லாம் பேரம் தெரியாது.
தேவ சகாயம்
இவரை பார்த்து வேத சகாயம் பிள்ளையா, வேத சகாயம் பிள்ளைய காட்டிடுவோம். புனித தேவ சகாய பிள்ளை. இது நம்ம ஊர்ல உள்ள எல்லாருக்குமே தெரியும்.
சிரட்டை சிரட்டி வச்சு
இங்க உள்ள எல்லா ஆர்ட்டுமே ஒரு யூனிக்கா ஏதாச்சும் ஒரு விஷயத்த வச்சு செஞ்சதான் இங்க இருக்கு.
நீ சிரட்டை கொண்டு வாடா.
ஆமா,
ஒரு ரூபா டிக்கெட்டு, நாலு ரூபா டிக்கெட்டு, ஒரு ரூபா டிக்கெட்ல
ஏ காட்டு காட்டு மாறு மாறு.
Ticket collections.
நூறு ரூபா டிக்கெட்டு.
இது வந்து அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் நம்ம பஸ்ல உள்ள
இல்ல இல்ல ஒரு ரூபா டிக்கெட்ல இருந்து இருக்கு. இப்போ இந்த டிக்கெட் தான் இருக்கு.
அப்படியா?
இந்த இது இப்போ உள்ள டிக்கெட்
இது எப்படி தான் பதினோரு ரூபா டிக்கெட்டுக்கு பத்து ரூபா
இதெல்லாம் இப்போ உள்ள
அப்படியே எங்களை புரிஞ்சா ஒரு ரூபாயில இருந்து உள்ளதுல
டிக்கெட்டை கழிச்சு ஒரு ரூபா வந்து குடிக்கலாம்.
இது குளச்சல்ல உள்ளது பன்னீர்.
இருந்து அதிக உள்ள ரூபா உள்ள டிக்கெட்டு.
அதிக ரூபா எவ்வளவு நம்ம ஊர்ல? ஃப்ரீ டிக்கெட். ஃப்ரீ டிக்கெட் அதிக ரூபாயா? மகளிர் டிக்கெட்டு தான் கடைசி வச்சிருக்கு.
என்ன அதான் டிக்கெட்.
எங்க?
எல்லா டிக்கெட்டையும்
ஆ இதுல இருக்கும்.
இதுல நல்லா இருக்கு.
எல்லா டிக்கெட்.
அறுபது ரூபா டிக்கெட், ஐம்பத்தி ரெண்டு ரூபா,
ஒரு ரூபா ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட் டிக்கெட் வச்சிருக்கு. அடுத்த ஒரு ரூபா
இருநூற்றி பத்து.
அவனுங்களை போன பாக்கல.
இது மகளிர் இலவசம்.
அது எஸ்சிடிசிக்கு
தொடர்ந்து
அவனு கிளம்பியாச்சா?
இருநூத்தி பத்து எல்லாமே வச்சிருக்கு.
ஐநூறு ரூபா டிக்கெட்லாம் இருக்குது.
வேற என்ன உண்டு, அவ்வளவுதான். இதே மாதிரி நிறைய பேர் நிறைய ஆர்டிஸ்ட் நம்ம ஊர்ல இருக்காங்க. இது எல்லாமே கன்னியாகுமரியில உள்ளவங்க வரைஞ்சது அப்படிதானே?
எல்லாம் கன்னியாகுமரி. இங்கே பக்கத்துல உள்ள ஸ்கூல் ஸ்கூல்
ஆ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம். அப்போ இங்க ஸ்டார்ட் பண்ண முன்னாடி இப்படி கேட்பா போல, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நீங்க வரைஞ்சி இப்படி கொண்டு சமர்ப்பிக்கலாம்.
இந்த குழந்தை அந்த குழந்தை மிரர் பார்த்து வரைஞ்சிருக்கு.
எந்த குழந்தை?
இந்த குழந்தை இப்படி வரைஞ்சிருக்கு.
அதே குழந்தை தான் இந்த போட்டோ வச்சிருக்கீங்க.
இந்த குழந்தை இந்த இதை வரைஞ்சிருக்குமால?
சவுடுல சும்மா வச்சிருக்கு.
இதை பார்க்க நம்பவே இருக்கல.
வரைஞ்சிரு வர வேற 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 வாய்ப்பு வாய்ப்பு அதெல்லாம் வாய்ப்பு.
ஏழாம் கிளாஸ் படிக்க பிள்ளை
இந்த குழந்தை எல்லாம் இந்த இது எல்லாம்
இல்ல அதை விடு, சரி எல்லாத்தையும் விடு. இது அந்த படம் இருக்குது.
இது வரைஞ்சிருக்குமால? இந்த ஏழாம் கிளாஸ் படிக்க பிள்ளை இது வரையுமால?
இல்ல என்னன்னா இந்த குழந்தை அந்த டிராயிங் கிளாஸ்ல இருக்கும் அப்படி பழகியது.
ஆ இது டிராயிங் கிளாஸை ப்ரொமோட் பண்ணியது, உனக்கு புரியலையா?
ம்
ஆமா,
அதில் ப்ரொமோட் போட்டிருக்கிறேன். எங்க மாடர்ன் டிராயிங் என்ன போட்டிருக்கேன்?
அதுக்குதான் அப்படி போட்டிருக்கு.
மாடர்ன் டிராயிங் ஸ்கூல் மார்த்தாண்டம்.
இதை பார்த்து நாலு பேர் கொண்டு விடுவாங்க.
அதனால அந்த பிள்ளை இது பண்ணுவோம்.
சரி, இருந்தாலும் அவங்களுக்கு இதை பாராட்டலாம்.
நேச்சர் திறமைகள் எல்லாம் சில பிள்ளைகளுக்கு இருக்கும்.
இந்த மாதிரி பைக்கெல்லாம் இப்போ ஸ்கூல் படிக்க வயசுல படிச்சுட்டு கிடைக்கானே, அதுக்கு இது எவ்வளவு மேல்.
விட மாட்டேன், அப்படியே போட்டு விட மாதிரி.
இதுதான் நம்ம பயப்புள்ள டிராயிங்.
இருக்கா
போட போட்டுறாதுல.
இதுதான் நம்ம பயப்புள்ள டிராயிங்.
கோசி
என்ன இருக்கு இல்லையா?
கௌசி கௌசி
என்ன இருக்கா இல்லையா? கோசி
இதுதான் கோசி.
நம்ம பையன் இப்படி கோண வாக்குல வரைஞ்சிருப்பாங்க.
I like this. இது ஒரிஜினல் கேரக்டர் மூஞ்சி இப்படிதான் இருக்கும்.
ஷீரோ.
அப்படியா?
ஆமா,
ஆமா, ஷீரோ ஷீரோ ஹீரோயின் ஹிமாவலி.
அது கரெக்டா தான் இருக்கு. இதான் நம்ம வரைஞ்சா இப்படிதான் இருக்கும்.
நம்ம வரைஞ்சா இப்படிதான் இருக்கும்.
I like this. கொஞ்சம் பாரு,
இவன் தான் உண்மையான artist Ajeesh bro.
கொஞ்சம் பாரு, கொஞ்சம் பாரு. shadow shadow அடிக்கும்.
Ajeesh bro, நீ இந்த வீடியோ பாத்தீங்கன்னா உனக்கு வேண்டி
கமெண்ட் படு.
கமெண்ட்ல பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு லைக், உங்களுக்கு ஒரு லைக்.
ஃபேன்ஸ் நிறைய இருக்கும். உங்களுக்கு ஒரு லைக். நீங்க தான் ப்ரோ பெஸ்ட். நான் இங்க ஜட்ஜா வந்தேன்னா அவர் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் சொல்லுவேன்.
முடிஞ்ச எவ்வளவு வேற ஒண்ணும் இல்ல.
எல்லாத்தையும் இருக்கு. நம்ம திருவள்ளுவர் வீடியோ எடுத்துக்கிறேன்.
பண்ணி துற துறப்பில்ல ரிப்பன் கட் பண்ணதுக்கு முன்னாடி நம்ம தான் வந்து வீடியோ போடுவோம். அப்புறம் இங்க அவ்வளவுதான் ஆர்டிஸ்ட் அது இதுன்னு எல்லாம் போட்டிருக்கு.
அங்கெல்லாம் எடுக்கல இல்லைங்க, அதனால அது ஒண்ணு பேசுமா. அந்த கிளாஸ்ல கிளாஸ் உடஞ்ச கிளாஸ் வச்சு பண்ணிருக்கு.
கிளாஸ் உடஞ்ச, நீங்க உடஞ்ச கிளாஸை தூக்கி தூர போடுவீங்க.
இல்ல இல்ல உடஞ்ச கிளாஸ் எல்லாம் இல்ல, இது வரைஞ்சிட்டு அதுக்கு மேல ஒட்டி இருக்கு, அவ்வளவு உடச்சு ஒட்டி இருக்கு.
ஆ ஆ நீங்க அதை வச்சு இப்படி பண்ணலான்னு ஒரு எடுத்துக்காட்டுல ஈக்கிள்.
பேசாதீங்க ப்ரோ,
அதான் இது சூப்பரா இருக்கு.
பேசுறீங்க.
ஈக்கிள் வச்சு ஒரு ஈக்கிளும் பிளாக் போர்டையும் வச்சு இந்த அளவுக்கு வச்சிருக்கு.
நெகட் போர்டு கூட கிடையாது, வெறும் சார்ட் பேப்பர்.
ஈக்கிள் கூட யூஸ் ஆகுது, நம்ம கோசி எதுக்கும் யூஸ் ஆகல.
இந்த பையில வரைஞ்சான். சரி,
அவன் ஆட்சிக்காரன்
ஆல்வின் ஜியோ
அவன் எலும்பு நின்று இந்த போர்டே கைட்டு கூட வர மாட்டான்.
டேய் டேய் விஜய் விஜய்
கடைசியில சொல்ல அந்த பையன் பெண்ணாட்டிய போட்டான் அப்படின்னு சொல்லுவான்.
இது எடுக்காது, அவாய்ட் this. இதெல்லாம் அவாய்ட் this வீடியோ.
அவன்
புறங்குறைய வச்சிருக்காரு.
இல்ல மேல இருக்கிறது வர்றது யாரு?
அவங்க அப்பா.
நான் ஒண்ணும் சொல்லல, பாத்துக்க.
எங்க எடுத்த மாமா அவரு
அடுத்த
இந்த பஸ்ஸை நீங்க எதுக்கு யூஸ் பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
கூமாப்பட்டியா?
இதை பார்க்காம போயிருக்கோம். இது என்னல
இல்ல கூமாப்பட்டி.
அவன மாதிரி ஒரு ஃபேஸ்,
அதே மாதிரி கொடுக்கிறது. ஏங்க எங்க கூமாப்பட்டி
மூக்கு முட்டை. சரி, இங்க வந்தாலே ஃபுல் அண்ட் ஃபுல்லா இது நம்ம பிள்ளையார் இதுல முன்னாடி அது மாதிரி பிள்ளையார் வச்சிருக்கு, முட்டையில இது பண்ணி வச்சிருக்கு
டேய் இது டேய் ஐஸ் செவன்டி பர்சன்ட் க்ளோஸ் பண்ணல இருக்கு. விஜய் தெரியுமா? செவன்டி பர்சன்டேஜ் பாத்தியா பாத்தியா பின்னாடி லைட்டா கண்ணை மூடி பாரு.
போட்டு.
இது யாரு?
வா, அந்த வழக்கம் இல்லை.
அது யாரில் வழுக்க மாட்டே,
பெரிய ஆளா இருந்துட போறாரு.
அது யாரில் வழுக்க மாட்டே வச்சு கூட நிக்க
எனக்கு இந்த பயிலும் சம்மந்தம் இல்லை.
எல்லாம் இருக்கு. எல்லாம் எல்லாமே பார்க்கலாம், எல்லாம் பார்க்கலாம். கவர்மெண்ட் பஸ்ஸு, அடுத்து இந்த ராட்டு, இதெல்லாம் வச்சிருக்கு. எல்லாருமே இங்க நம்ம ஊர்ல உள்ள ஆர்டிஸ்ட் வச்சது பாராட்டணும். இது வந்து சிம்மாசனம், நீங்க பார்த்துட்டு போய் தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஈடன் ஏதோ சிம்மாசனம் மைசூர்ல உள்ளது. அப்புறம் யானை. இதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்டிஸ்ட் நம்ம மார்த்தாண்டம்.
நம்ம மார்த்தாண்டம்.
இதுதான் என்ட்ரி. ஆனா நம்ம இதை தான் இப்போ லாஸ்ட்டாகவே பதிவு பண்ணியோம். நீங்க என்ட்ரியில வந்தா இதுதான் இருக்கும். ஆனா இந்த வீடியோ நீங்க இதான் லாஸ்ட்டாக தான் பார்ப்பீங்க.
போமா,
ஓகே, நாங்க வந்து வழக்கம் போல இங்கேயும் லேட்டா வந்ததுனால கேட்டு பூட்டி டைம் தான் வெளியே போறோம்.
கடையெல்லாம் ஒன்று எடுத்தோம்.
கடை இங்க வந்தீங்கன்னா ஃபேமிலியா நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பிடிக்கும். ஃபேமிலியை கூட்டிட்டு வந்து கடையில் நிறைய பர்ச்சேஸ் பண்ணலாம்.
இன்னும் ஒன் வீக் ஆகும் எல்லாம் ரெடி ஆகும்.
இனிதான் இந்த இடத்த பத்தி நிறைய தெரிய வரும்.
அப்படி ஒண்ணு
ஆமா, இங்க வந்து மரண கிணறு, அதுக்கப்புறம் இந்த ராட்டு, இதெல்லாமே வழக்கம் போல இங்கேயும் வச்சிருக்கு. நீங்க இங்க வந்து நல்லா இது பண்ணிட்டு போகலாம்.
இதெல்லாம் போன செட் பண்ணி வச்சு நம்ம முதல் நாள் போனோம்.
ஆமா ஆமா, இந்த ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் போன செட் பண்ணி வச்சிருந்து இந்த இடம் இப்பதான் செட் பண்ணிட்டு இருக்கியாவ. மரண கிணறுலாம் இன்னும் ரெடி ஆகல.
வழக்கம் போல. அவனு எங்க போனானே?
ரெண்டு சேனல் போன் கிடையாது.
ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இருக்கு. இதுதான் வாவொலி. அது இன்னும் டேய் இங்க பெருசா வச்சிருக்கோம்ல, இங்க பெருசா வச்சிருக்கோம்.
சக்கை எங்க வீட்டு பரத்தா சக்கை
போன நாங்க வந்தோம், பெருசா இருந்து.
சக்கை சக்கனா
டேய், எனக்கு பிள்ளையில கிடக்கு சக்க உனக்கு வேணாம் வந்து பறிச்சு வச்சிருக்கேன்.
இது வந்து ஃபுல்லா செடிகள், நம்ம ஊர்ல உள்ள செடிகள், பெரிய மரச்சினி கிழங்கு.
செடிகள் இருக்கும் இந்த இந்த
எத்தனை எத்தனை கொலை காய்ச்சிருக்குன்னு பாரு.
இது உண்மையில செஞ்சு வச்சதா இல்ல வருஷம் வருஷம் எப்படி வருது? வருஷம் வருஷம் எப்படி இது வரும்? பெரிய சக்கை இந்த போல
ஆமா, இது செஞ்சு வச்சது ஆடியோ.
ஒரு இதுல எத்தனை தேங்காய் எத்தனை கிடக்குன்னு பாரு ஒரு இதுல.
குச்சங்கால்ல இது.
அதான்
அடுத்த இது மரச்சினி கிழங்கு,
இந்த கிழங்க பாருல.
இது நீங்க தான் ஓனர்.
ஆர்லாக் கிழங்கா,
சும்மா ஓவரால பேர்
சும்மா பாக்கு
இதுதான் கிழங்கு.
எழுதிருக்கீங்களா?
இது ஒவ்வொரு ஓனருக்கு விலையில காய்ச்சது.
அது எல்லாம் வித்தியாசமா இருக்கு.
இந்த சக்கை
அது எப்படி வருஷம் வருஷம் இது காய்ச்சிரும்?
நான்
இது எனக்கே டவுட்டா இருக்கு, எல்லா வருஷமும் இதை காய்ச்சிட்டு வச்சு வருது.
உனக்கு தூக்க முடியாம நானே தூக்கிறோம் ரெண்டு தோரம் போட்டு
இதே மாதிரி
ரம்பூட்டான்
ரம்புட்டான் இது எல்லாமே கிடக்கு.
சும்மா நம்ம ஊரோட ஃப்ரூட்ஸ்.
அஞ்சு ஓரம்
பரவாயில்ல.
கருப்பட்டி.
நம்ம ஊர்ல கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல இதுல இருக்க எல்லாமே கிடைக்கும்.
என்ன இது என்ன? ஆனா இப்படி நாங்க ஒரு கருக்கோலையை கண்டது ஒரு கருக்கோலை தானே.
ஒண்ணுக்குள்ள இவ்வளவு குச்சங்களே தான் தொழியாம இருக்கு பாரு.
குச்சங்காலி எல்லாமே.
ஏய், இது வேணவே வெட்டி கொண்டு வந்து வச்சிருக்கு நம்மள.
குச்சங்காலி எல்லாமே பெருசு.
எனக்கு ஒரு டவுட்டு, அது எப்படி வருஷம் வருஷம் இந்த ஃபங்க்ஷன் வரும்போது இதே மாதிரி பெரிய கிழங்கு வருது, பெரிய சக்கை வருது
இல்லைனாலும் நம்ம ஊர்ல இதெல்லாம் இருக்கு, ஆனா அது யாருக்கும் தெரியாது. இப்ப இந்த மாதிரி இதை வச்சு தெரியும்.
அல்லாத நேரம் இல்ல, இதை வெட்டி தின்றுவோம். இந்த இடம் சரி வாவல்ல வைப்போம்னு வச்சிருப்பேன்.
அப்படி.
மிளகு,
லே அது தின்றாத வரைச்சி செத்து கிடப்ப.
இது மிளகு
செத்து போவா
சாப்பிட கிட்டதில் அங்கதான் இருப்பாங்க.
ஆமா, நீ எடுத்து தின்றன்னு அங்க மாத்தியா வைக்கிது மிளகு இது மாதிரி உள்ளது. நீ நாவப்பழம் எடுத்து வாயில போடுவ.
அதோட சுத்து காண்டு
இன்னும் செட் பண்ணியாங்க. அடுத்து
இன்னும் வரோம் இதே மாதிரி நிறைய இப்பதான் செட் பண்ணிட்டு இருக்கியா அவ. இன்னும் நிறைய வந்துட்டே தான் இருக்கு. ஓ இல்லை ஃபுல்லா ஒரே இப்பதான் செட்டிங் நடக்குது. இதெல்லாம் வந்து நீங்க வரும்போது கரெக்டா இருக்கும். இதுல வந்து அப்பளம், பானிபூரி இந்த மாதிரி கடையெல்லாம் இங்கே இருக்கு. அதுக்கப்புறம் பழக்கம் போல எல்லாம் தான் ராட்டு இந்த இது அது உண்டு.
எல்லாரும் வீட்டுல உள்ளது கூட வருங்க, பயலுல கூட
முடிஞ்ச அவ்வளவுதான்,
ஆ
வந்து ஒண்ணும் வாங்கி தர மாட்டேங்க.
வீட்டில் உள்ள ஃபேமிலியாக வந்து அங்கே ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.
அங்க ஒண்ணும் இல்ல, அவ்வளவுதான். இல்ல இது.
ஃபேமிலியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும் இந்த இடத்தெல்லாம் பார்க்க. மற்றபடி பெருசாக இல்லை.
கூமாம்பட்டி வரைய இங்க வருங்க.
சரி ஓகே, எடு பேசிடுவோம்.
எட்டு மணிக்காவது ஆளு இருந்திருக்கும், பத்து மணிக்கு.
அவன் எனக்கு ஃபோன் அடிக்க.